Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் கசப்பே இல்லாமல், துளி கூட கசப்பே இல்லாமல் ஒரு அருமையான பாவக்காய் வறுவல் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து பாவக்காய் வந்து வறுக்கும்போது தண்ணி எதுவும் சேர்க்க தேவை மாட்டோங்க. வெறுமனே வந்து எண்ணெயிலே இது வறுத்து கொடுத்துக்குறோம். அதனால் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு அது அது உடனே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாவக்காய் வந்து நடுவில் உள்ள அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நல்லா சுத்தமாக வெறும் தண்ணியில் தாங்க அலசி வச்சுருக்கேன். மோரில் போட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க, வெறும் தண்ணியில் தான் சுத்தமாக அலசி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே இந்த பாவக்காவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி கொஞ்சம் ஒரு ஒரே ரெண்டு ஒருலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வெறுமனே இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா பாவக்காய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம வெறுமனே எண்ணெயில் தான் வதக்க போகிறோம். நல்லா அந்த பாவக்காய் கூட சேர்ந்து வெங்காயமும் நல்லாவே மொறுமொறுப்பாக நம்மளுக்கு வதங்கி வரும். நம்ம ஆல்ரெடி வதக்கிட்டு சேர்க்கும் போது அப்புறம் வெங்காயம் கரிஞ்சு போயிருங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி மொத்தமாகவே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொஞ்சம் இதோட கலரில் மாறி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட காரத்திற்கு ஏற்ப மிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடுதலாக குறைத்தோ அந்த மாதிரி நம்மளோட காரத்திற்கு ஏற்ப உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் மசாலா சேர்க்கணுங்க. பாவக்காய் வந்து மோர்லெல்லாம் போட்டால் தான் கசப்பாக இருக்காது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. வெறும் தண்ணியில் மட்டும் நல்லா சுத்தமாக அலசிட்டு புழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கிட்டா போதுங்க, துளி கூட கசப்பே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப ரொம்ப கேட்டு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு திரும்ப ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம வந்து இந்த மசாலாவில் பச்சை மணமெல்லாம் போய் இன்னும் கொஞ்சம் இது நல்லா சுருண்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு இதை விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து அது கொஞ்சம் அப்படி ஒரு நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே கிறிஸ்பியாக அந்த பக்கம் நல்லா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. நல்லா இந்த முருகலாக வெ வெந்து சூப்பராக பாவக்காயோட மசாலாலாம் நல்லா வந்து பச்சை மணமெல்லாம் போய் எல்லாமே நல்லா மொத்தமும் கலந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நம்மளுக்கு பாவக்காய் வறுவல் பக்காவாக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா ஹை ஃப்ளேம் பண்ணி நல்லா சுருள சுருள வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான நல்லா துளி கூட கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத ஒரு அட்டகாசமான பாவக்காய் வறுவல் எளிமையாக ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க.